எட்டு சொல்லுது, அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, அதை நான் சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதனால் அறிவேன் என்றான். இன்னைக்கும் ஆசைதான், தேசத்தை சுதந்திரிக்கணும், வீட்டை சுதந்திரிக்கணும், வாசலை சுதந்திரிக்கணும், வீடு கட்டணும், இப்படியே ஒரு ஆசை. இன்னும் திருப்தி ஆகல, இன்னும் அதுக்கான திருப்தி வரல. எவ்வளவு வருகையை பத்தி செய்தி கேட்டாலும் திருப்தி வரல. வசனம் சொல்லுது, அப்படி ஆசைப்பட்ட நீதிமான் மடிந்து போனான், மடிந்து போனான். உங்களுக்கும் எனக்கும் இப்போ ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப்படுதல வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை வச்சிருக்கிறார். அப்படி விசேஷித்த நன்மையானதொன்று எடுத்துக்கொள்ளப்படுதல், மறுரூபமாகி பரலோகத்துக்கு போகுதல். அப்ப பரலோகத்துக்கு போகிற நீங்களும் நானும் எதை வாஞ்சிக்கணும், எதை விரும்பணும்? இன்னும் இந்த தேசத்தையும் ஒரு ஒரு கிரவுண்டு, அதான் நம்மளுடைய மொத்த ஆசை. ஒரு இல்லைன்னா மிஞ்சி போச்சா ரெண்டு கிரவுண்டு. பாருங்க, ஒரு பெரிய ராஜகுமாரத்தி தேசத்தை சுதந்திரிக்கணும்னு அவ்வளோ ஆசை. வீடா வாங்கி போட்டுச்சு, இடமா வாங்கி போட்டுச்சு, அநியாயமா அபகரிச்சிச்சு. ஒரு காலத்துல ஆண்டவர் சொல்வார், வானபய பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே அப்படிம்பார். அந்த அளவுக்கு உயர்வு, எல்லாரும் அப்படி ஒரு பெருமை. தேசம் மறக்க தொடங்கிருச்சு. பாருங்க, இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. ஆஸ்தியை சேர்த்து வைக்கிறான், அதை யார் வாரிக்கொள்வார் என்று அறியாது இருக்கிறான். அவ்வளவு அடிச்சு புடிச்சு சொத்து சேர்த்து அவ்வளோ பெருமையா வாழ்ந்த ஒரு ஆளு இன்னைக்கு மண்ணோட போய் நினைக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மட்டுப்படுத்து. வசனம் சொல்லுது, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். பார்க்கிறோம், கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம், ஆனா நமக்கு உணர்வு வருதா? எவ்வளவு வச்சிருந்தவனும் ஒண்ணு இல்லாம போயிட்டானே. ஆண்டவர் உங்களுக்கு வேணான்னு சொல்லல, உங்களுக்கு தராரு. இந்த பூமியில நீங்க வாழ்றதுக்கு என்ன தேவையோ கர்த்தர் அதை தருகிறார். ஆனால் உங்களுடைய என்னுடைய எண்ணம் எதன் மேல இருக்கிறதுங்கிறது தான் கேள்வி. எதுக்கு பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோங்கிறது தான் கேள்வி. ஆபிரகாம் கேட்கிறார், எப்படி சுதந்திரித்துக் கொள்வேன்? இதே ஆபிரகாம் தான் பதினோராம் அதிகாரம் எபிரேயர் நிருபத்துல திருப்பி ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. சேம் ஆபிரகாம் ஒரே இன்னொரு வார்த்தையை சொல்றாரு. அதுல எபிரேயருக்கு நிருபம் பதினோராம் அதிகாரம் பதினாறாவது வசனம், அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள். ஆதியாகமம் பதினஞ்சு எட்டுல அவர் என்ன கேட்டாரு? கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதனால் அறிவேன்? இதே ஆபிரகாம் தான் சொல்றாரு, அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினான். ஒரு நாள் ஆபிரகாமுக்கு அறிவு வருகிறது. கானானுக்கு வந்துட்டேன், சுதந்திரிச்சிட்டேன், நடந்துட்டேன், கர்த்தர் வாக்கு பண்ணிட்டாரு, பையன் வந்துட்டான், பேரப்பிள்ளை வரைக்கும் யாக்கோபு வரைக்கும் அவர் பார்த்துட்டாரு. ஆபிரகாம் சாகும்போது யாக்கோபுக்கு பதினஞ்சு வயசு. ஆபிரகாம் பார்த்துட்டார். எல்லாம் பார்த்த பிறகு ஆபிரகாமுக்கு மைண்ட்ல தோணுது, அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே அவன் நாடினான். இன்னைக்கு நமக்கு இந்த அறிவு தான் வரணும். மரித்து போன ஆபிரகாமுக்கு விசுவாசத்தோடு கூட அவர்கள் மரித்தார்கள் வசனம் சொல்லுது. மரித்து போனவனுக்கு ஒரு ஞானம் வந்துச்சு. தேசத்துக்கு வந்தாச்சுப்பா, நாடே சொந்தமாயிருச்சு, ஆனாலும் இதுல எனக்கு ஒரு திருப்தி இல்லை, இதுல எனக்கு ஒரு மேன்மை இல்லை. சில ஆட்களை பார்த்துருக்குறோம், அடிச்சு பிடிச்சி வீடு கட்டுவாங்க. அந்த வீடு கட்டி பிரதிஷ்டை பண்ற வரைக்கும் தான் அது மேல ஒரு கிரேஸ், அது மேல ஒரு ஈர்ப்பு, பிடிப்பு. அது உள்ள போய் கொஞ்சம் முடிச்சு ஒரு வாரம் ஆச்சுன்னா போதும், அவ்வளோதான். அது மேலே இருந்த அந்த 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 இது விருப்ப விருப்பம் போயிடும். திருப்பி பழையபடி சாதாரணமாயிடும் இருதயம். ஒரு செல்போன் வாங்குற வரைக்கும் பையன் குதிப்பான், பைக் வாங்குற வரைக்கும் குதிப்பான், வாங்கினாலே ஆச்சு, முகத்தை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பான். அப்படியே பைக் வாங்கி கொடுக்காட்டி சாப்பிட மாட்டான். அப்பா அம்மா சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு எப்படியாவது அது வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி ரெண்டு ரவுண்டு அடித்த பிறகு பக்கத்தில் போகிற இன்னொரு பைக்கை பார்த்து சொல்லுவான், இதுக்கு பேசாமல் அதை வாங்கியிருக்கலாம். இதுதான் உலக இயல்பு, இதுதான் இயல்பு. ஒன்றை அடையிற வரைக்கும் தான் அதன் மேல ஒரு ஈர்ப்பு, அதன் மேல ஒரு ஒரு வெறி. அது கிடைச்ச உடனே அதற்கு பிறகு அப்படியே அந்த ஆசை முழுவதும் போயிடும். இதை புரிஞ்சுக்கிட்டு ஆபிரகாம் சொல்றாரு, நான் கானானுக்கு வந்துட்டேன், சுதந்திரிச்சிட்டேன், உள்ள உக்காந்துருக்கிறேன், இன்னைக்கு எனக்கு எல்லாம் இருக்கு, பேரப்பிள்ளை வரைக்கும் பார்த்துட்டேன், ஆனால் அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நான் நாடுவேன். அந்த எண்ணம் தான் உங்களுக்கு எனக்கும் வரணும். எவ்வளவு சொன்னாலும் வரமாட்டேங்குது. ஆவிக்குரியவங்களுக்கு வரமாட்டேங்குது. உலகத்தானுக்கு வரல பரவாயில்ல, பேர் கிறிஸ்தவனுக்கு வரல பரவாயில்ல, ஆவிக்குரியவனுக்கு வரமாட்டேங்குது. சத்தியம் கேட்கிறோம். நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் சில நேரத்தில் இந்த மாதிரி ஆட்களை அனுமதிக்கும் போது அவர்களை கர்த்தர் கரத்தில் ஒப்படைங்க சொல்றேன். உன்னை ஏமாத்தி அவன் கொஞ்சம் எடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, உனக்காகவும் எனக்காகவும் வழக்காடுவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. ஒரு நாளும் கர்த்தர் உங்களையும் என்னையும் கைவிடவே மாட்டார்.
இன்னைக்கு அவன் கொஞ்சம் எடுத்துட்டு போனா அதை விட ஆயிரம் மடங்கு கர்த்தர் கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒன்னே ஒன்று தான். பல நேரங்களில் நமக்கு விரோதமாய் எழும்புவார்கள், நம்மளை தான் அவங்க எடுத்துக்க முயற்சி பண்ணுவாங்க. நீங்க அவர்களோடு கூட எதிர்த்து நிற்காதீங்க, வழக்காடாதீங்க. அது உங்களுக்கு வந்து சேரணும்னா உங்களுக்காக வழக்காடுகிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அதை கொண்டு வந்து உன் கையிலே கொடுப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பல நேரங்களில் அரசாங்கம் செய்ய முடியாததை, நீதிமன்றம் செய்ய முடியாததை, காவலர்கள் செய்ய முடியாததை கர்த்தர் உனக்காகவும் எனக்காகவும் இறங்கி செய்வார். அந்த தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அப்படி மனுஷனை வச்சு செய்யணும்னு கர்த்தர் டிசைட் பண்ணா அதுக்கான மனுஷனை கர்த்தரே எழுப்பி கொடுப்பார். ஆண்டவரே ஆளை அனுப்புவார், வருவான், வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவான். நீங்க எதுக்காகவும் உங்களுடைய தரத்தை தாழ்த்திக்காதீங்க. இன்னைக்கு அதான் நடக்குது. ஏழு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஆவிக்குரிய ஒருத்தனை ஏமாத்திட்டு இன்னொருத்தன் நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. தேவனுடைய பிள்ளைகளை ஏமாத்தினவன் நல்லா இருக்க முடியாது. ஒருவேளை நீங்க பார்க்கறதுக்கு அவன் அப்படியே பனைய போல செழிக்கிற மாதிரி இருக்கும். பொறுத்திருந்து உட்காந்து பார்க்கணும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கனுக்கு நடக்கிறத உட்காந்து பாருங்கிறார். பொறுமையா உட்காந்து பார்க்கணும். என்னதான் எவ்வளவுதான் மேன்மை இருந்து எத்தனை பேர் காலில் விழுந்தாலும் வாழ்ந்த வீடு கூட சொந்தமா இருக்காது, வேற யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுதான் உண்மை. இந்த பூமியில நீ சேர்த்து வைக்கிற அத்தனையும் ஒரு நாள் புதரடைஞ்சு போகும், ஒரு நாள் இடிந்து போகும். துருக்கியில அவ்வளோ பெரிய பூகம்பம், மலைக்கு மேல கட்டு கட்டப்பட்டிருந்த ரோம கோட்டை தூள் தூளா உடைஞ்சு போச்சு. எத்தனை ராஜா அது உள்ள உட்கார்ந்து இருந்திருப்பாரு, எவ்வளோ காரியங்கள் அங்கே பேசப்பட்டிருக்கும். இன்னைக்கு போச்சு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தேசத்தை சுதந்திரிக்கணும் சுதந்திரிக்கணும்னு ஓடி ஒரு நாள் இல்லாமல் போய் கிடைக்கும். ஆனா உனக்கு அப்புறம் அது என்ன ஆகும், ஏதாகும்? நம்முடைய வேலை என்ன தெரியுமா? அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே நாடும்படி கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைச்சிருக்கிறார். இந்த உலகத்துல எது கிடைக்குதோ கிடைக்கலையோ தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. கிடைக்கலன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. நமக்கென்று ஆண்டவர் ஒரு அரண்மனை வச்சிருக்கிறார். மேல ஆண்டவர் வாசஸ்தலத்தை கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதுல கொண்டு போய் கர்த்தர் நம்மளை உட்கார வைப்பார். அவரோடு கூட பக்கத்துல சிங்காசனத்துல உட்கார வச்சு கொள்வாருன்னு இருக்கு. நம்மளுடைய வியூ எப்பவுமே அது மேலேயே இருக்கணுங்க. அந்த அது அது பரமதேசத்துக்கு மேலேயே இருக்கணும். வசனம் தெளிவா சொல்லுது, சாவு எனக்கு ஆதாயம். எப்ப என்னை கூட்டிட்டு போவீங்க ஆண்டவரேன்னு காத்திருக்கிறது தான் அது. நமக்கு நியமித்த நேரம் வரைக்கும் நம்ம கண்டிப்பா பூமியில இருப்போம்.
முடியும் போது அடுத்த செகண்ட் புறப்பட்டு மேலே போயிடணும். அதுக்கு மேலே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் கேட்டு வாங்கக்கூடாது. சில ஆட்கள் உட்காந்து கதறும், எசேக்கியா ராஜா மாதிரி, ஆண்டவரே எனக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் கொடுங்க, பாஞ்சு வருஷம் கொடுங்க, கொடுத்துருவாரு. என்ன பண்ணுவிய? கர்த்தர் பூமிக்கு கொண்டு வருகிற நேரம் ஒன்று வச்சிருக்கிறாரு, பூமியை விட்டு கொண்டு போகிற நேரம் ஒன்று வச்சிருக்கிறார். கொண்டு வந்து தெரிஞ்ச ஆண்டவருக்கு கொண்டு போகவும் தெரியும். அவர் வேலையில நம்ம தலையிடப்படாது. அவர் பத்து வருஷம் சேர்த்து கொடுங்க, அஞ்சு வருஷம் சேர்த்து கொடுங்க, சேர்த்து கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அவர் படுற அவஸ்தை இருக்கு பாருங்க, அது அவஸ்தைலாம் படாம நல்லபடியா கூட்டிட்டு போறதுக்கு தான் கர்த்தர் விரும்புறார். எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் கூப்பிடுறாரா சந்தோஷமா போகணும், பரலோகத்துக்கு போகணும். பூமிக்கு நாம வரும்போது சந்தோஷமா வரல, வந்த உடனே அழுதுகிட்டு வந்தோம். ஆனா போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகணும். என் தேவனை நான் சந்திக்க நான் புறப்பட்டு போகிறேன்னு சந்தோஷமா போனோம். சமீபத்தில் ஆண்டவர் ஒரு காரியம் சொல்லி கொடுத்தார். இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தரை பார்க்க நேரிட்டது. ஒரு வயசானவங்க கடைசி நிம காலங்களில் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது அவங்க படுற கொஞ்சம் கஷ்டம் வேதனையெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு காரியம் சொன்னார். நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீன்னு சொன்னதனுடைய அர்த்தத்தை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னாரு. அவரோட அர்த்தம் என்னன்னா, நீங்கள் வாழும்போது அநேகருக்கு முன்பாக கர்த்தருக்கு சாட்சியாக நிற்கிறீங்க. உங்களை பார்க்குறவங்க நினைப்பாங்க, எங்கள் பாஸ்டர் மாதிரி நான் வரணும், இவரை மாதிரி பாடணும், இவரை மாதிரி பிரசங்கம் பண்ணணும், இவரை மாதிரி வைராக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சாட்சி வரும். அவங்க நினைப்பாங்க, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் இப்படி இருக்கிறாரு, இவரை மாதிரி நானும் இருக்கணும்னு நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும். அதான் சாட்சி. அநேகருக்கு சாட்சியாக நிறுத்துறது. கர்த்தர் கூட இருக்கிறாரு பாருங்க, இவர் மாதிரி தான் கர்த்தர் கூட இருந்தா நீதிமான் என்ன எப்படி இருப்பான்னு இந்த ஆளை பார்த்து நான் தெரிஞ்சுக்கணும்னு அவங்க சொல்லுவாங்க. அதே வேளையில சாகும்போது நீ சாட்சியா இருக்கணும். நீ கர்த்தர் பூமியை விட்டு போகிறத பார்க்கிறவன் சொல்லணும், இவரை மாதிரி நான் பூமியை விட்டு போகணும்னு அவன் ஆசைப்படணும். எலியாமாவை பார்க்கும்போது நினைக்கணும், நானும் ஒரு நாள் எலியா மாதிரி பரமேறி போகணும்னு நினைக்கணும். நம்மளை பார்க்கும்போது நம்முடைய மரணம் கூட சாட்சியாக நிற்கணும். ஒரு பரிசுத்தவான் தன்னுடைய வாழ்க்கை ஓட்டத்தை முடிக்கும் போது ஒரு சில பரிசுத்தவான்களை பற்றி அவங்க ஓட்டத்தை முடிச்ச விதத்தை பார்த்தா அவ்வளவு அற்புதம், அவ்வளவு அற்புதம். அதை கேட்கும் போதே நமக்கு தோணும், ஆண்டவரே நான் கூட இந்த மாதிரி தான் நான் பூமியை விட்டு போகணும்னு. ஒரு பரிசுத்தவான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு, பிரசங்கம் பண்ற வரைக்கும் ஒண்ணுமே தெரியல, நல்லா பிரசங்கம் பண்றார். பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு கடைசி ஜெபத்தை முடிச்சுட்டு போய் உட்கார்றாரு. இன்னொருத்தர் வந்து ஆசீர்வாதம் கூறுறாரு. ஆசீர்வாதம் கூறி திரும்பி பார்க்கறாங்க, தலை கீழே தொங்கி இருக்கு.
அப்படியே பிரசங்கம் பண்ணி முடிச்ச ஒரே ஒரு நிமிஷம்தான், என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரின்னு ஒருத்தர் சொல்றாரு. சொல்லிட்டு திரும்பி ஐயா சோத்திரையாங்கிறார், ஆள் இல்லை. எப்பேற்பட்ட மரணம் பாருங்க. இதுதான் நீதிமானுக்கு சம்பவிக்கிற மரணம். இன்னொரு பரிசுத்தவான் கேரளால ஒரு வாரம் தன்னுடைய ஊழியத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுறாரு. டெய்லி ஜெபம் பண்றார். ஜெபம் பண்ணி ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிச்சுட்டு மறுநாள் காலையில குளிச்சுட்டு ஆறரை மணிக்கு எப்பவும் ப்ரேயர் பண்ணிட்டு குளிப்பாராம். குளிச்சுட்டு நல்ல ஒயிட் ஷர்ட் ஒயிட் பேண்ட் போட்டு நேராக வந்து வாசல்ல இருக்கிற ஒரு ஊஞ்சல்ல இப்படி கையை வச்சு படுத்திருக்கிறார். மனைவி வந்து எப்பா காப்பி குடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள அவர் பிரவேசிச்சிருக்கிறாரு, அவர் இல்லை. எவ்வேற்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க. இந்த மரணத்தை எல்லாம் கேட்கும் போது நமக்கு என்ன தோணும் தெரியுமா? இப்படி நான் பூமியை விட்டு கடந்து போகணும், இந்த பரிசுத்தவான் மாதிரி இருக்கணும், நம்ம மரணம் கூட அநேகருக்கு சாட்சியாக இருக்கணும். அதுதான் நாம் பூமி மேலே விட்டு போறதுக்கான. ஆனா இன்னைக்கே பாருங்க, பூமியை விட்டு போக ஆசையே இல்லை. போறவனுக்கும் ஆசை இல்லை, சுத்தி இருக்கிறவனுக்கும் ஆசை இல்லை. பல நேரங்களில் நம்ம இந்த பூமியை விட்டு போறதுக்கு அப்படிதான் நினைக்கிறோம். ஆபிரகாம் சொல்றாரு, இல்லைங்க, இந்த பூமியில் இருக்கிறது அல்ல, எப்போ என் பரம தேசம் வரும். நான் பூமியை மொத்தம் சுதந்திரிச்சிட்டேன், இந்த தேசமே என் கைக்கு வந்துருச்சு. அதே நிலைமை தான் இன்னைக்கு நமக்கு. ஒரு பெரிய கூட்டம் எப்படியாவது பூமியை சுதந்திரிக்கணும்னு சபைக்குள்ள உட்காந்துருக்கு. ஒரு சின்ன கூட்டம் மட்டும்தான் இப்பூமி எனக்கு சொந்தம் அல்ல, இவ்வுலகம் எனக்கு சொந்தம் அல்ல, எங்களுடைய ஆசீர்வாதம் இனி வருகிறதா இருக்கிறது என்று ஓடுது. சத்தியம் தெரியுது, சத்தியம் தெரியுது, தெரியாமலாம் இல்லை. ஆனாலும் இந்த மாம்சத்தை ஜெயிக்க அவங்களால முடியல. இங்கே இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்றேன், எனக்கு சின்ன அனுபவம் தான், அதுலேருந்து சொல்றேன். நீங்கள் தேவனை மட்டும் நாடி தேடுங்கள், இந்த பூமியில உங்கள் தேவைகளை பரலோகம் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளும். அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? எல்லாரும் பார்த்து பிரமிக்கிற மாதிரி ஒரு கார் வாங்கணும், எல்லாரும் பார்த்து பிரமிக்கிற மாதிரி வாழ்க்கை இருக்கணும். வேணாம். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா வாழ்ந்த நேபுகாத்நேச்சார், நான் கட்டிய மகா பாபிலோன் இன்னைக்கு இல்லை, தண்ணிக்குள்ள இருக்குது. கட்டப்பட்ட நினிவே இல்லை, இடிஞ்சு போச்சு. தீரு காணாம போச்சு. எப்பேற்பட்ட ராஜாக்கள் ராஜகுமாரத்திகள்லாம் காணாம போயிட்டாங்க. இதை உணர்ந்துதான் ஆபிரகாம் சொல்றாரு, அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நான் நாடுவேன். மரித்து போகிற நீதிமானே இப்படி இருப்பானானால் எடுத்துக்கொள்ளப்படுகிற நீதிமான்களாகிய நீங்களும் நானும் எப்படி இருக்கணும் பாருங்க. எப்படி உலகத்தை வெறுக்கணும்னு பாருங்க, எப்படி பரலோகத்தை நேசிக்கணும்னு பாருங்க. தேசத்தை சுதந்திரிச்ச ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து கேட்கிறாரு, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. அடுத்து இந்த உலகத்துல கல்யாணம், பிள்ளை, பிள்ளைக்கு பிள்ளை, பேர பிள்ளை வரைக்கும் பார்க்கணும், அப்படி ஒரு ஆசை. ஆசைப்படுறது நான் திருப்பியும் சொல்கிறேன், ஆசைப்படுறதுங்கிறது நம்முடைய இஷ்டம், அதில் எந்த குற்றமும் இல்லை. ஆனால் என்னுடைய ஆசை அதையும் தாண்டி கர்த்தர் மேலே இருக்கணும். இப்போ பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனேன்னு இருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், பிள்ளையை கொடுத்துட்டார், வச்சுக்கோ ஆபிரகாம், நீ கேட்ட பிள்ளையை நான் உனக்கு கொடுத்துட்டேன். இப்போ கர்த்தர் கேட்கிறாரு, ஆபிரகாம் உனக்கு பிள்ளை முக்கியமா நான் முக்கியமா? இதான் கேள்வி. ஆண்டவர் தரமாட்டேன்னு சொல்லலை. ஆண்டவருடைய எண்ணம் என்ன தெரியுமா? நீ கேட்கறத ஆண்டவர் தருவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் உங்களுடைய எண்ணம் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தின் பேரில் அல்ல, கர்த்தர் பேரில் இருக்கணும். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் தரார், தரமாட்டேன்னு சொல்லலை. ஆனா அந்த ஆசீர்வாதத்தின் மேலே என்னுடைய எண்ணம் போகக்கூடாது, என்னுடைய எண்ணம் கர்த்தர் மேலேயே இருக்கணும் என்று விரும்புகிறார். வேதத்தில் எவ்வளோ வாசிக்கிறோம், ஆபிரகாமை வாசிக்கிறோம். ரெபேக்காளுக்கு இருபது வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்துச்சு. ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் பிள்ளை இல்லாமல் இருந்தது. அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. எலிசபெத்துக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. பைபிளில் எத்தனையோ சாட்சிகள் இருக்கு. இதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு சபையில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் விசுவாசம் வளர மாட்டேங்குது. போய் பிள்ளை இல்லையா என்ன பண்ணணும்? உடனே அவங்க கேட்குறாங்க, அந்த மெத்தடு போகிறோம், இந்த மெத்தடு போகிறோம். அதுவும் இந்த சகோதரிமார்களை கொண்டு போய் வேதனைப்படுத்தி ஒரு நாளைக்கு ரெண்டு ஊசி மூணு ஊசி போட்டு அவ்வளவு சரீரத்தை வேதனைப்படுத்தி அது சக்ஸஸ் ஆகாமல் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அப்படியே போய் வேதனையோட வராங்க. பாஸ்டர் நாங்கள் எவ்வளோ பண்ணியும் சரியாகலை. ஆண்டவர் சொல்கிறாரு, மெடிக்கலி அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், உங்களுக்கு நான் சொல்கிறேன், மெடிக்கலி அவங்க என்ன வேணாலும் உங்களுக்கு சொல்லட்டும், எதை பற்றி வேணாலும் சொல்லட்டும், உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லட்டும், என்ன வேணாலும் சொல்லட்டும், உன் கர்ப்பத்தில் ஒரு பிள்ளையை கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார். உனக்கு கர்ப்ப பையை கொடுத்த ஆண்டவர் எதுக்கு கொடுத்தாருன்னா அதுக்கு பேரே கர்ப்ப பை தான். எதுக்கு கொடுத்தாருன்னா அதில் ஒரு பிள்ளையை கொடுப்பதுக்கு தான் கர்த்தர் அந்த கர்ப்ப பையை கொடுத்துருக்கிறார். நீங்க கர்த்தர் சமூகத்தில் காத்துருங்க. ரெபேக்காளுக்கு பிள்ளை இல்லை, ஈசாக்கு என்ன பண்ணா? வசனம் சொல்லுது, ஈசாக்கு வேண்டுதல் செய்தான். ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணானா? ரெபேக்கா ஜெபம் பண்ணல. யார் ஜெபம் பண்ணது? ஈசாக்கு ஜெபம் பண்ணான். கணவன்மாரை கொண்டு போய் நாற்பது நாள் உபவாச ஜெபம் போட சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய வீட்டில் இதான் பிரச்சனை. ஆபிரகாமுக்கும் அதான் பிரச்சனை. எழுபத்தஞ்சு வயசுலேருந்து தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் கேட்குறாரு, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றார், எனக்கு தெரியும் ஆபிரகாம், உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிந்திருக்கிறேன். வசனம் தெளிவாக சொல்லுது, நமக்கு என்ன தேவை என்பதை நம்முடைய பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். முன்னாடியே தெரியும். I can give you, என்னால் உனக்கு கொடுக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய காலம் வரைக்கும் பொறுமையா இருங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆண்டவர் நிச்சயம் தருவார். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். ஒன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, மெடிக்கலி கிடைக்கும். மெடிக்கலி கிடைச்சா அது மெடிக்கல் குழந்தை. கர்த்தர் மூலமா வந்தா அது மிராக்கிள் குழந்தை. மெடிக்கலி எல்லாராலையும் பிறக்கும், ஆனா மிராக்கலி கர்த்தரால மட்டும்தான் பிறக்கும். கர்த்தர் நினைச்சார்னா கர்ப்பம் அடைக்கப்பட்டு பிறக்காதுன்னு சொன்ன சாராளுக்கும் குழந்தை கொடுக்க வல்லமை உள்ளவர். பொறுமையா காத்துருங்க, கொஞ்சம் பொறுமையா காத்துருங்க. அது இந்த காலத்துல கர்த்தர் நேர்த்தியா செய்வார். அஞ்சு வருஷம் ஆனா என்ன இப்ப இப்ப என்ன இப்போ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. கர்த்தர் எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் லேட்டா கொடுக்கிறாருன்னா பெஸ்டா கொடுக்க போறாருன்னு அர்த்தம். நீங்க பைபிள்ல லேட்டா கொடுத்த குழந்தை எல்லாத்தையும் நல்லா கவனிச்சு பாருங்க. அது ஈசாக்கா இருக்கும், சாமுவேலா இருக்கும், அது யோவான் ஸ்நானகனாக இருக்கும். கர்த்தர் கொடுக்கறது லேட்டா இருந்தாலும் அது பெஸ்டா இருக்கும். விசுவாசத்தோட காத்துருங்க. கணவனை போய் ஜெபம் பண்ண சொல்லுங்க. முதல்ல ரெண்டு மூணு கணவன் இருக்கிறான் பைபிள்ல குழந்தை இல்லாத. இந்த சாராளுக்கு குழந்தை இல்லை. ஆபிரகாம் பார்த்துருக்கீங்களா? சாராளுக்கு குழந்தை இல்லைன்னு என்ன பண்ணாரு? ஆகாரை தேடி போயிட்டாரு, ஆகார் வழியா. இப்ப யாக்கோபு ராகேலுக்கு குழந்தை இல்லை. இப்போ ராகேல் வந்து கேட்குறாங்க. இப்போ உடனே அவரு யாக்கோபு என்ன சொல்றாரு தெரியுமா? நான் தேவனா? கர்த்தர் உன் கர்ப்பத்தை அடைச்சிருக்கிறார். திட்டுறான் போட்டு, நானா காரணம், கர்த்தர் காரணம்ட்டான். இப்படி ஒரு சில கணவன் இருப்பான். ஆபிரகாம் மாதிரி ஒரு சில கணவன் இருப்பான் ஆகாருக்கு பின்னாடி போறதுக்கு. இன்னொரு கணவன் இருக்கிறான் அன்னாள் மாதிரி. அவன் அன்னாளுடைய வீட்டுக்காரர். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? திட்ட மாட்டான், ஆகார தேடி போக மாட்டான், அன்பா தான் பேசுவான். போ பரவாயில்ல விடுமா பார்த்துக்கலாம், பத்து பிள்ளைக்கு நான் உனக்கு சமம் இல்லையா, குழந்தை இல்லைன்னா என்ன விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆறுதலாக இருப்பான். ஆனால் ஒரே ஒரு கணவன் தான் போய் வேண்டுதல் செய்வான். ஈசாக்கு மட்டும்தான் வசனம் சொல்லும், அவன் ரெபெக்காளுக்காக வேண்டுதல் செய்தான். அந்த வேண்டுதலை கேட்டு கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சார். அல்லேலூயா. போய் ஜெபம் பண்ணுங்க, குடும்பமா சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கணவனை ஜெபம் பண்ண சொல்லுங்க, ஃபாஸ்ட் பண்ணி ஜெபம் பண்ண சொல்லுங்க, உபவாசம் போட்டு ஜெபம் பண்ண சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆனால் அப்படி கொடுத்த குழந்தைய வச்சுட்டு தான் கர்த்தர் கேட்கிறாரு, நீ யாரை அதிகமா நேசிக்கிற, எதை அதிகமா நேசிக்கிற?